இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு சைடிஷ் தான், துவையல் ஐட்டம் தான் செய்ய போகிறோம். என்னத்தில் துவையல் அரைக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாருங்கள், தோல் எடுத்து வச்சுருக்கேன். இது என்ன தோல்னா பீக்கங்காவோட தோல். நம்ம எப்பொழுதுமே பீக்கங்காய் வாங்கினோம் அப்படின்னா அதில் இருக்க தோலை எடுத்து வைங்க. வேஸ்ட் பண்ணு, அது நம்ம யூஸ் பண்ண முடியாதுன்னு நினச்சி தூக்கி எறிஞ்சிடாதீங்க. பீக்கங்காய் வந்து நீங்கள் சாம்பார் வைப்பீங்க, கூட்டு வைப்பீங்க, வறுவல் செய்வீங்க, எல்லாம் செய்வீங்க. அதுக்கு தோலை சீவிட்டு தான் செய்வீங்க. இதில் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினச்சி தூக்கி எறிஞ்சிட வேண்டாம். இந்த தோலில் நம்ம ரொம்ப சுவையான ரொம்ப டேஸ்டான துவையல் அரைக்கலாம். இப்போ இதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத சொல்கிறேன். பாருங்கள், ஃபுல்லாக எல்லாத்தையும் தோலை நல்லா எடுத்து வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையானது வெள்ளை உளுந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவுனது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாய் 5-6 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் புளி, உப்பு, அவ்வளவுதான் இதுக்கு தேவையான பொருள். ரொம்ப சீக்கிரம் 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஆனால் இதெல்லாம் என்ன பண்ணணும்னா, இப்போ தோல்லாம் வந்து பச்சையாக இருக்கிறதுனால இதெல்லாம் எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம துவையல் அரைக்கணும். இது எல்லாமே இப்போ எண்ணெயில் வதக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். வாங்க பார்க்கலாம். எண்ணெய் சட்டி வச்சுட்டேன், சூடாயிருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் வதக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ இந்த தோலை இதில் நல்லா போட்டு வதக்கிக்குவோம். இது நல்லா இந்த எண்ணெயில் இந்த கலர் மாறுற அளவுக்கு நல்லா கருக விட்டுறாமல், ஆனால் இந்த பச்சை கலர் தோல் வந்து நல்லா வெந்து சுருண்டு வர்ற அளவுக்கு எண்ணெயில் நல்லா வதக்கணும். கலர் மாறும், அந்த அளவுக்கு வதக்கிடுங்க. பாருங்க, முக்கால்வாசி கலர் மாறி வெந்திருக்கு இந்த தோல். இன்னும் வந்து மற்ற பொருள்லாம் போட்டு வதக்குற இதுலேயே இன்னும் இது வேகும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், இந்த எண்ணெயிலேயே காஞ்ச மிளகா அதையும் இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். அடுத்து உளுந்து, உளுந்து போடுறதுனால அந்த வழவழப்பு வரும்னு நினைக்காதீங்க. இந்த எண்ணெயில் நம்ம எல்லாத்தையும் வறுத்துறதுனால அந்த வளவளப்பு இருக்காது. அடுத்தது இந்த எண்ணெயிலேயே புளி, அடுத்து இந்த எண்ணெயிலேயே பெருங்காயத்தூளையும் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிடுங்க. கடைசியாக அந்த தேங்காவையும் இதிலேயே போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம துவையல் அரைச்சிடலாம். ஏன்னா தேங்காவையும் போட்டு வதக்கிட்டோம் அப்படின்னா துவையல் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இதை நீங்கள் சட்னி டைப்லேயும் தண்ணியாக கொஞ்சம் களைஞ்சி வைக்கிறதுனாலும் சட்னி டைப்லேயும் வச்சுக்கலாம், இல்லை துவையலாக வைக்கிறதுனால வச்சுக்கலாம். தேங்காவையும் வறுத்துட்டு அரைக்கிறப்ப கெட்டு போகாமல் இருக்கும். இதிலேயே தேங்காவையும் போட்டுக்கிறேன். நல்லா இதையும் இதிலேயே வதக்கி விட்டுறலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம இதிலேயே போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பையும் இதிலேயே போட்டுக்கிறேன். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. உங்களுக்கு கலர் பார்த்தீங்கன்னா தெரியும். உளுந்துலேருந்து எல்லாமே நல்லா கலர் மாறி மிளகா வத்தல்லேருந்து எல்லாம் நல்லாமே வறுத்தாச்சு. இந்த துவையல் அரைச்சிட்டு நீங்கள் தாளிக்கணும்னு நினச்சிங்கன்னா தாளிச்சும் வச்சுக்கலாம். இல்லை தாளிக்காமல் விட்டுறலாம், அப்படியே துவையெல்லாம் நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் வச்சுக்கலாம். எப்படி வேணாலும் செய்யலாம் இது. அவ்வளோதான், எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆறினோன்னா நம்ம துவையல் அரைச்சிக்க வேண்டியதான். இதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது இப்படியே கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இல்லை வேறு பாத்திரத்தில் மாற்றுறதுனாலும் நீங்கள் மாற்றி ஆற வச்சுக்கோங்க. ஆறினோன்னா அரைக்க போகிறப்ப காட்டுறேன் பாருங்கள். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு, சுத்தமாக ஆறிடுச்சு. கையில் எடுத்து வந்து பாருங்கள், சுத்தமாக ஆறிடுச்சு. இதை நம்ம ஜாரில் போட்டு நம்ம அரைக்க வேண்டியதான். எல்லாத்தையும் இதில் போட்டு அரைச்சிடலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ இதை அரைக்க வேண்டியதான். அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். அரைச்சி முடிச்சிட்டேன். கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப நான் வள வள வளன்னு அரைக்கலை. ஏன்னா நம்ம உளுந்து போட்டு வறுத்துட்டு அரைக்கிறதுனால ரொம்ப வளவளன்னு அரைச்சா டேஸ்ட்டும் ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிட்றப்பையும் ஒரு மாதிரி இருக்கும். அதே கொஞ்சம் லைட்டாக கடைசி கொரகொரப்பில் நம்ம அரைச்சி எடுத்து சாப்பிட்றப்ப வாயில் நம்மளுக்கு அந்த தட்டுப்படும் உளுந்து எல்லாமே. அப்போ இன்னும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அளவில் தான் நான் அரைச்சிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த ஸ்டேஜில் வேணுமோ நல்லா ஃபுல்லாகவே நைஸாக அரைக்கணும்னு நினச்சிங்கனாலும் அரைச்சிக்கலாம். இதை இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.
பாருங்கள், வேறு எடுத்து மாற்றி வச்சாச்சு. சூப்பரான பீக்கங்காய் தோல் துவையல் வந்து ரெடி ஆயிருச்சு. இது சாப்பிட சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை இந்த மாதிரி சாப்பாட்டோட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா காரமாக அரைச்சி சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை தொட்டிங்கன்னா தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.